ஆறாவது குறள். கற்றுக்க அஞ்சான் சிலை சொல்லி காலத்தால் தக்கதறிவதாம் தூது. கற்றுக்கண் அஞ்சான் சிலை சொல்லி காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. தக்க தறிவதாம் தூது என்று போட்டிருப்பார். தக்கது அறிவதாம் தூது. கற்றுக்கண் அஞ்சான். இக்குறள் சிறந்த நூலுக்கு இலக்கணமாக கூறப்பட்டது. சிறந்த தூதுக்கு இலக்கணமாக, அதாவது கல்வி வல்லானாக இருத்தல் வேண்டும். அஞ்சுதல் இல்லானாய் மனம் கொள்ளுமாறு சொல்ல வல்லானாய் வாய்த்த பொழுதில் அறிய வேண்டியவற்றை அறிய வல்லவனாக இருப்பவனே சிறந்த தூதுவன். இவற்றையே தூதுவனின் சிறந்த பண்புகள் யாவை என்றாலும் இதை அப்படியே சொல்லலாம். கல்வி வல்லானாய், அஞ்சுதல் இல்லானாய், மனம் கொள்ளுமாறு சொல்ல வல்லானாய், வாய்த்த பொழுதில் அறிய வேண்டியவற்றை அறிய வல்லவனாக இருப்பவனே சிறந்த தூதுவன். கற்றவனெல்லாம் அஞ்சாதவன் அல்லன், கற்றவனெல்லாம் அஞ்சாதவன் அல்லன். அதனால் அவை அறிதலோடு அவை அஞ்சாமையும் தூதனுக்கு இருக்க வேண்டும் என்பதை 4 குறள்களிலே இதற்கு திருவள்ளுவர் விளக்கம் அளிக்கிறார். வெவ்வேறு அதிகாரங்களிலே 4 குறள்களுக்கு இங்கே விளக்கம் தருகிறார். பகை அகத்து சாவார் எளியர் அரியர் அவையகத்து அஞ்சாதவர். இது 723. போர்க்களத்தில் அஞ்சாமல் போரிட்டு இறப்போர் மிக பலர். ஆனால் அவைக்களத்தில் அஞ்சாமல் சொற்போரிட வல்லவர்கள் வெகு சிலரே ஆவர். இது ஒரு கருத்து. இரண்டாவது 726. வாளோடு என் வன்கண்ணர் அல்லார்க்கு நூலோடு என் நுண்ணவை அஞ்சுபவர்க்கு. அதாவது போரிட அஞ்சுபவருக்கு வாளினால் பயனில்லை, அவைக்களத்தில் நின்று பேச வல்லவனுக்கு நூலினால் பயனில்லை. அவனிடம் நூல் இருந்து என்ன பயன்? அவனுக்கு தான் பேசத் தெரியவில்லையே. கற்றிருந்தும் பேசத் தெரியவில்லை, அவனுக்கு எதுக்கு நூல் என்கிறார். போரிட முடியாதவனுக்கு வாள் எதற்கு என்று 2 கேள்விகளை இந்த குறளிலே சொல்லுகிறார். அதற்கு பிறகு 729, 730வது குறளிலும் இதே கருத்தையே கையாளுகிறார். அடுத்து இந்த குறளை மீண்டும் கவனியுங்கள். கற்றுக்கண் அஞ்சான் சிலை சொல்லி காலத்தால் தக்கதறிவதாம் தூது. அடுத்து 7ஆம் குறள். கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தூது. கடனறிந்து என்றால் தன் கடமையை தெளிவாக உணர்ந்து காலமும் இடமும் கருத்தோடு கண்டு உரைக்கும் வகையால் உரைத்தல் தூது என்று சொல்கிறார். இதை நிறைய பேர்கள் அந்த காலம் அறிதல், இடம் அறிதல் என்று 2 அதிகாரம் படித்தோம் 20 குறள்கள்ல. காலமறிதலை பலர் மதிப்பதில்லை, அந்த இடம் அறிதலும் மதிப்பதில்லை. அந்த ரெண்டையும் மதிக்காமல் இருந்தால் மதிக்காதவனுக்குத்தான் கேடே தவிர மற்றவர்களுக்கு இல்லை என்பதை சொல்லுவதான் கடமையை தெளிவாக உணர்ந்து காலமும் இடமும் கருத்தோடு கண்டுரைக்கும் வகையால் அவன் குறித்த ஒரு காலத்தை சொன்னால் அந்த காலத்தில் செல்லாமல் காலம் தவறி சென்றால் அதனால் ஏற்படுகிற இடர்பாடு தூதனுக்கு மட்டுமில்லை, அந்த நாட்டுக்கே விளையும் என்பதனாலே தான் இவ்வளவு அழுத்தம் திருத்தமாக இதை சொல்லுகிறார். இங்கே அனுமன் ராமதூதனாக இலங்கை புக்க போது ஆவலை எதிர்பார்த்து ராவணனை அடைந்தான். எப்படியாவது அவனிடம் நயமாக பேசி சீதையை மீட்டுவிடலாம் என்று அவன் கருதினான். ஆனால் அது அவ்வளவு எளிதான செயல் இல்லை. இப்ப இவன் தன்னுடைய கடமையை சரியாக உணராமல் அதன் செய்திகள் மாறுபடுவதாயின் இரு நாடுகளுக்கு மாறா பிணக்காகிவிடும், மக்களுக்கு தீரா துயராக முடியும் என்பதனாலே நலமாகவும் அமைவாகவும் முடிக்கும் வகைகளை பல வகையானும் எண்ணி சொல்ல வேண்டிய முறையால் சொல்வதிலே மேம்பட்டவனே தூதுவனாவான் என்பதை இந்த குறள் மூலமாக சொல்கிறார். கடனறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணி உரைப்பான் தலை. தலை என்பது முதன்மையானது, எண்ணி உரைப்பது முதன்மையான கருத்து என்பதை இந்த குறள் மூலமாக விளக்குகிறார். இந்த அனுமன் எவ்வாறு தூதுவனாக சென்று அந்த நாட்டை எல்லாம் அவர்கள் இவரை, அதாவது தன்னுடைய உயிருக்கு தீங்கு ஏற்படுமானாலும் கூட அதையெல்லாம் களைந்து வெற்றி பெறக்கூடியவனே சிறந்த தூதுவன். தன்னுடைய உயிருக்கு அஞ்சக்கூடாது. வாலில் நெருப்பு வச்ச கதையெல்லாம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நெருப்பு வச்சு அந்த நாடையெல்லாம் கொளுத்தி விட்டு வந்தார். அந்த கதை இந்த இடத்துல வேண்டியதில்லை. ஆனால் கம்பர் என்ன சொல்கிறார் என்பதை மட்டும் இந்த இடத்தில் சிந்தித்தால் போதும். சீதையை தருகின்றன செப்பினான் என்று கம்பர் சொல்கிறார். முதல்ல ராவணனிடம் அகடவிகடமாக பேசவில்லை, சாந்தமாக தன்மையாகத்தான் பேசுகிறான். ஆனால் அவன்தான் நேர்மாறாக கோப கனல், சீதையை உற்று அனுப்பிடு அப்படின்னு யார் சொன்னாலும் கோபப்படுவான். விபீஷணன் சொல்லி பார்த்தான், கேட்கல. கும்பகர்ணன் சொல்லி பார்த்தான், கேட்கல. இப்ப அனுமன் வந்து சொல்றான், கேட்க மாட்டான். ஏனென்றால் அவனுக்கு மறைக்கிறது.
அவனுடைய மிகு விருப்பம், அந்த பெண்ணின் மீது உள்ள மிகு விருப்பமானது அவனுடைய கண்களை மறைக்கின்றன. உடனே கோபாக்கினியை கொண்டு வந்து உமிழ்வான். அப்படிப்பட்டவனிடம் கூட அனுமன் தொடக்கத்தில் மென்மையாகத்தான் பேசுகிறான் என்பதை இங்கே கம்பர் குறிப்பிடுகிறார். சீதையை தருகின்றன செப்பினான். இது அனுமனது கடனறி திறனும் கல்வியும் தகவும் எடநூறு சூழ்ச்சியும் இனிது புலனாகின்றது என்பதை உரையாசிரியர்கள் தகவாக எடுத்துரைக்கிறார்கள். ஏழாம் குறள், கடனறிந்து காலம் கருதி எணரறிந்து எண்ணி உரைப்பான் தூது. 8. தூய்மை துணைமை துணிவுடைமை இம்மூன்றன் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. மனம் சொல் செயல் தூயனாகவும் நல்ல துணைவனாகவும் அஞ்சா துணிவனாகவும் தூதல் இருத்தல் வேண்டும். வழி உரைப்பான் பண்பு என்றால் என்ன? இந்த குறளிலே வழி உரைப்பான் என்று சொல்கிறார். வழி உரைப்பான் என்பது தூது என்பதன் பொருளாகும். தலைவன் சொல்லியதை சொல்லியவாறே மாற்றமின்றி சொல்வதனாலே வழி உரைப்பான். அவன் வழி உரைப்பான், அவன் சொல்வதாகவே பொருள். அதனாலதான் வழி உரைப்பான் என்று பொருள். இதனை தான் செல்ல வேண்டியதையும் சொல்ல வேண்டியதையும் நிறைவேற்ற விடுப்பான் ஆகலான் வழி உரைப்பான் என்பது ஈடிலா கலைச்சொல் என்று இளங்குமரனார் சொல்கிறார். இந்த வழி உரைப்பான் என்கிற சொல்லை ஈடிலா கலைச்சொல், மிக அழகாக தூதுரைப்பவனுக்கு சொல்லப்படுகிற தமிழ் சொல், கலை சொல் என்று இளங்குமரனார் தன்னுடைய விளக்க உரையிலே எழுதுகிறார். இந்த அதாவது இருவரும் அண்ணன் தம்பி போரிட்ட செய்தி சொன்னோம் அல்லவா? அப்படிப்பட்ட அந்த பொருகளத்து நிற்கிற போது அவர்களிடம் எவரும் ஏவாமல் ஒரு சான்றோன் தானே தூது போகின்றான். தமையனும் தம்பியும். இது இந்த பாடல் வந்து புறத்திரட்டு பாடலிலே உள்ள ஒன்று. நீங்கள் இருவரும் ஒரு தலை ஒரு குடல் பறவை. அங்கே வேற மாதிரி பார்த்தோம், இங்கே வேற மாதிரி பார்க்கலாம். ஆனா அந்த ரெண்டு பேரும் தான், அதே ரெண்டு பேர் தான். நீங்கள் இருவரும் இரண்டு தலைகள் ஒரு குடல் பறவை போன்ற இணையர். பகை ஒன்று உங்களுக்குள் எவருக்காவது வந்தால் ஒருவருக்கொருவர் துணையாக நிற்க வேண்டியவர்கள். உங்கள் போரை விடுத்து உரிமை உறவு போற்றுக என்கிறார். இது தகடூர் யாத்திரையில் வருகிற பாடல். இது புறத்திரட்டு. இதை பற்றி யார் இந்த பாடலை சொன்னார்கள், யாரை பற்றி சொன்னார்கள் என்கிற விவரமெல்லாம் அதில் இல்லை. தங்களுடைய பெயர்களை கூறாமலே இப்படி ஒரு அழகிய பாடலை புறத்திரட்டிலே தொகுத்திருக்கிறார்கள் என்பதை மட்டும் நாம் அறிந்து கொண்டால் போதுமானது.
தூய்மை, துணைமை, துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழி உரைப்பான் பண்பு. ஒன்பதாம் குறள். ஒன்பதாம் குறள். இன்னும் 2 துளிகள் உள்ளன. நான் 10ஐயும் முடித்து விடலாம் என்று கருதினேன். சரி. விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான், வடுமாற்றம் வாய்சோரா வன்கணவன். சொல்லிய சொல்லை சொல்லப்பட வேண்டியவனுக்கு குறைவோ சோர்வோ இல்லாமல் உரைப்பவன் வலிய தூதனாவான். அதியன் சார்பில் தொண்டைமானிடம் அவன் அதிகமான சண்டை போடுதலை வல்லவன் தான் என்றாலும் தொண்டைமான் அடி வாங்கி செத்து விடுவான் என்பதனால தானே வலிய ஔவையாரை தூது செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறான். அவளும் செல்கிறாள். அங்க போய் சொல்லுகிறான். அப்பா அவன் பார்த்த உடனே இவன் அதியன் சார்பாக தூதனாக வந்தவள் இந்த பெண் என்பதை, இந்த பேரரசி, தமிழ் பேரரசி அவ்வை என்பதை உணர்ந்த தொண்டைமான் தன்னுடைய படைக்கல கூட்டினை கொண்டு காட்டுகிறான். இதுதான் என்னுடைய படைக்கல கூட்டி. இந்த படைக்கல கூட்டிலே இந்த வேல், வில், வாள் போன்றவை எல்லாம் நெய் பூசப்பட்டு அழகாக இருக்கின்றன. நான் போரிடச் சென்றால் அவர்களை வென்று விடுவேன் என்பதை போல சொல்லுகிறான். அவள் சொல்லுகிறாள், ஆமாப்பா, இது பயிற்சி இல்லாத களம், நீ பல முறை போருக்கு சென்றவன் இல்லை. ஆனால் அதியனுடைய அவைக்களத்திலே பார்த்தீர்களே ஆனால், பார்த்தாயே ஆனால் அங்கே எல்லா ஆயுதங்களும் குறைபட்டும் கொள்ள நுழையில் பல ஆயுதங்களும் கிடக்கின்றன, நலிந்தும் நெளிந்தும் கிடக்கின்றன. அவன் ஏனென்றால் அவன் பலமுறை போருக்கு சென்று வெற்றி பெற்றவன் என்பதை இவனை புகழ்வது போல அவனை இகழ்வது போல அவன் பலமுறை போருக்கு சென்று வெற்றி கொண்டவன். ஆனால் நீ வெற்றி பெறாதவன், நீ போருக்கே செல்லாதவன். ஆகவே நீ துயரப்பட வேண்டாம். நீ துயரப்படுவதோடல்லாமல் உன்னுடைய நாட்டு மக்களும் அவனுடைய நாட்டு மக்களும் சாவார்கள் என்பதை அவள் நயமாக எடுத்து சொல்கிறாள் என்பதைத்தான் இங்கே விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான், வடுமாற்றம் ஐசோரா வன்கணவன் என்கிற குறள் மூலமாக நாம் அறிகிறோம். இதற்கு ஒரு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு இருக்கிறது. அதை நாளை நாம் தெளிவாக பார்ப்போம், சிந்திப்போம். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். நாம் நேற்று தூது அதிகாரத்தில் 9வது குறளை சிந்தித்துக் கொண்டிருந்தோம். விடுமாற்றம் வடுமாற்றம். விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான், வடுமாற்றம் வாய்சோராவன் கணவன். வாய்சோராவன் கணவன்.
சொல்லிய சொல்லை சொல்லப்பட வேண்டியவனுக்கு குறைவோ சோர்வோ இல்லாமல் யார் உரைக்கிறானோ அவன்தான் வலிய தூதன் என்பதை இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். அதற்கு காட்டாக அதியமான் மீது படையெடுக்க தொண்டைமான் கிளம்பினான் என்கிற செய்தி அறிந்த அதியமான் ஔவையாரை அழைத்து, இந்த போரினால் இரு நாட்டு மக்களும் துன்பப்படுவர் என்று சிந்தித்தான் அதியன். ஆகையினாலே ஔவையை தூது செல்ல பணித்தான். அவன் தொண்டைமான் ஔவையாரை வரவேற்று உபசரித்தான். தன்னுடைய குட்டிலேயெல்லாம் படைக்கல குட்டிலேயெல்லாம் காட்டினான். நெய் பூசப்பட்டு அழகழகாக இருந்தன. அவன் ஒரு போருக்கும் செல்லவில்லை என்பதை நயமாக உன்னுடைய வஞ்ச புகழ்ச்சியாக உன்னுடைய ஆயுதங்களெல்லாம் நெய் பூசப்பட்டு அழகுபட அடுக்கி காட்சிக்கு அடுக்கி வைக்கப்பட்டிருக்கின்றன. ஆனால் அது என்னுடைய படைக்கல கூட்டிலே போய் பார்த்தார், அங்கிருக்கிற கருவிகளெல்லாம் நசுங்கியும் சிதைந்தும் அழிந்தும் இருக்கின்றன என்பதை வஞ்ச புகழ்ச்சியாக இவனை புகழ்வது போல பழித்தும் அவனை பழிப்பது போல இகழ்ந்தும் பழிப்பது போல புகழ்ந்தும் சொல்கிறார் என்பதை தொண்டைமான் புரிந்து கொண்டான். போர் தவிர்க்கப்பட்டது. இதுதான் தூது. விடுமாற்றம், வடுமாற்றம். இந்த விடுமாற்றம் என்றால் இப்ப நாம அனுப்புதல் என்று பொருள். நாம் ஒரு விண்ணப்பத்தை எழுதுகிறோம். விடுனர் அனுப்புனர் என்பதை விடுனர் என்று போடுவோம். இதை யார் இந்த விண்ணப்பத்தை கொடுக்கிறார் என்பவருடைய முகவரி எழுதுவோம், பெறுநர் என்று எழுதுவோம். விடுனர் என்பதுதான் திருவள்ளுவர் விடுமாற்றம் என்று சொல்கிறார். விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான், வடுமாற்றம் வாய்சோராவன் கணவன். வடுமாற்றம் என்றால் வடு என்றால் குற்றம். வடு தீயினால் சுட்ட புண் உள்ளாரும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. அந்த வடு என்பது ஆறாது. வெளியிலே படுகிற புண் ஆறிவிடும், மனசுக்குள்ளே படுகிற புண் இருக்கிறது அது ஆறாது. அதனாலே அங்கே வடு என்றார். இங்கே வடுமாற்றம் என்பது தவறான சொற்களை சொல்லிவிடக்கூடாது, அது குற்றமாகிவிடும் என்பதால் மிக அழகாக விடுமாற்றம் வடுமாற்றம் என்று போட்டார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம்.
ஒரு எடுத்துக்காட்டு நேற்று குறிப்பிட்டேன். இந்த அதியன் தொண்டைமான் தவிர அங்கதன் தூதாக அனுப்பப்படுகிறான். முதல்ல அனுமன் தூது போனான் ராமகாதையில். முதலில் அனுமன் போனான், பின்னாலே அங்கதன் தூது செல்கிறான். யார் அந்த அங்கதன்? வாலியினுடைய புதல்வன், கிஷ்கிந்தை நாட்டினுடைய இளவரசன். இப்பொழுது அவனுடைய சிறிய தந்தை சுக்ரீவன் அரசனாக இருக்கிறான். இப்ப அவன் சொல்லுகிறான், அந்த பாடலை நேற்றையும் குறிப்பிட்டேன். பூதநாயகன் நீர் சூழ்ந்த புவிக்கு நாயகன், ராமனை வர்ணிக்கிறான். பூதநாயகன் நீர் சூழ்ந்த, இந்த உலகத்துல முக்கால் பங்கு தண்ணீரால் சூழப்பட்டிருக்கிறது. நீர் சூழ்ந்த புவிக்கு நாயகன், பூமேல் சீதை நாயகன். இப்ப அவன் புரிஞ்சுக்கிட்டான், இவன் ராமனால் அனுப்பப்பட்ட ஆளு. ஏன்னா சீதைங்கிற சொல்லை பயன்படுத்துகிறான். பூமேல் சீதை நாயகன், வேறுள்ள தெய்வ நாயகன், நீசப்பும் வேதநாயகன். நீசப்பும் நானே, இது சிவபெருமானை வழிபடுகிறவன் ராவணன். மேல் நின்ற விதிக்கு நாயகன், எல்லாருடைய விதிக்கும் நாயகன் அவன் தான். யார்? ராமபிரானை சொல்கிறான். தான் விட்ட தூதன் யான், அப்படிப்பட்ட ராமனுடைய தூதனாக நான் வந்திருக்கிறேன் என்று சொல்லிய வந்தேன் என்றான். அவன் என்ன சொன்னானோ அவன் சொன்னதை நான் சொல்ல வந்திருக்கிற தூதுவன் யான். எவ்வளவு அழகா கம்பர் இந்த தூதுக்கு இலக்கணம் சொல்றாரு பாருங்க. எப்படி அந்த தூதன் அனுமன் எப்படியெல்லாம் சொன்னானோ அதே போல இந்த அங்கதனும் அழகாக சொல்லுகிறான். இன்னொரு பாட்டு, அதை சொன்னாதான் இதுக்கு நிறைவு வரும். அதே கம்பர் அதே அங்கதன் வாயினாலே சொல்ல போகிறார். அவன் கேட்கிறான், நீ யார்ரா? ராமனுடைய ஆள்னு நீ சொல்லிட்ட, அப்ப நீ யாரு? ஏற்கனவே ஒரு குரங்கு வந்தது, அனுமனுங்கிற குரங்கு. இப்போ ஒரு இன்னொரு குரங்கு வந்திருக்குது, இது வேற குரங்கு. அட நீ யார், உன் பெயர் என்ன? அவன் பாட்டிலே அடிக்கிறான் பாருங்க. எந்திரன் செம்மல் பண்டோர் ராவணன் என்பான். அவன்கிட்டயே சொல்றான், அவன் வேற ராவணன் என்பான். தன்னை சுந்தர தோள்களோடும் வாளிடை தூங்கச் சுற்றி சிந்துர கிரிகடாவி திரிந்தனன். தேவர் உண்ண மந்திர கிரியால் வேலை கலக்கினான் மைந்தனன் தான்.
ராவணனை சும்மா அடிக்கல. வாலிக்கு முன்னால யாரு சண்டைக்கு போனாலும் அவனுடைய வலிமையில பாதி வலிமை இவனுக்கு வந்துருங்கிறது ராமாயணத்துல உள்ள செய்தி. அதனால ராவணன் என்ன பண்றான், அவனை பின்னால போய் குத்தலான்னு போறான் வாலிய. அது அவனுக்கு ஞானத்தால் அறிந்து கொள்கிறான் வாலி. திரும்பாமலே தன்னுடைய வாளை நீட்டி அவனை சுற்றி விடுகிறான். வாளிலே சுற்றி, அது மாலை பொழுது என்பதனால் அவன் சந்தியாவந்தனம் என்று சொல்லப்படுகிற மாலை வழிபாட்டை நிறைவேற்றுவதற்காக 8 திசைகளும் நேரில் சென்று வழிபடுவானாம். இது ராமாயணத்திலே சொல்லப்பட்ட செய்தி. 8 திசைகளுக்கும், நம்ம 4 திசை தானே கேள்விப்பட்டிருக்கோம், 2 2 வடகிழக்கு தென்மேற்கு இப்படி சேர்த்துக்கணும். இப்படி 8 திசைகளுக்கும் சென்று அதுல ஒரு பொம்மையை கட்டின மாதிரி கட்டுறான். 10 தலை ராவணனை அவ்வளவு வலிமை உடையவன் வாலி. அவனோட மகன்டா நானு. இவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. யாருக்கு? ராவணனுக்கு. ஓ, நீ வாலியினுடைய மைந்தனா என்று அவனிடம் பரிவுடன், இவ்வளவு நேரம் உன்னை தூக்கி சாப்பிட்டுருவான், இங்க தூக்கி எறிஞ்சிருவான் அப்படிலாம் பேசுறான். அந்த கதையெல்லாம் நான் சொல்லலை, அது பெருசு. இவ்வளவெல்லாம் சொன்ன அந்த ராவணன் பரிவுடன் அவனை நோக்குகிறான், பரிவுடன் பேசுகிறான். வாலி மகனானே, வாலி எனக்கு நண்பன். குழைகிறான், வாலி எனக்கு நண்பன், நீ என்கிட்ட வந்துரு. நான் யாரு? ராவணன். நான் அந்த நரனாகிய ராவணனை, ராமனை வென்று உன்னுடைய சித்தப்பாவிடம் இருக்கிற அந்த அரசையும் பறித்து உனக்கு தருகிறேன் என்று சொல்ற. அப்படி சொல்றதுனாலதான் இந்த பாட சொல்றான். டேய், உன்னை வாள்ல கட்டி அடிச்சானே அந்த வாலியையே கொன்றவன் ராவன். அவனுடைய பேராற்றல் உனக்கு தெரியல. அதுதான் முதல்ல சொன்னேன், வேதநாயகன், சீதை நாயகன், பூதநாயகன், நீர் சூழ்ந்த இந்த உலகத்திற்கு நாயகன் என்றெல்லாம் முன்னமே குறிப்பிட்டேன். அதெல்லாம் உன்னுடைய அறிவில் ஏறவில்லை ஏ மடையா என்பதை போல அவன் இங்கே சொல்லுகிறான். நான் புரிவதற்காக இவ்வளவு விளக்கம் சொல்லுகிறேன். இதெல்லாம் மடையான்லாம் சொல்லலை, நான் சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் முன்னாடியே சொல்லிட்டான்ல. சொன்னதுக்கு அப்புறம் அந்த ஆட்சியை பிடிங்க நான் உனக்கு தர்றேன் அப்படின்னா என்ன பொருள்? இப்ப அவன் இளவரசனா தானே இருக்கிறான்.
சுக்ரீவனுக்கு அப்புறம் இவன் தானே ஆள போறான், இவன் என்ன வாங்கி தர்றது என்பதை தூதுவன் என்றால் இப்படி சாதுரியமாக இருக்க வேண்டும் என்பதை திருவள்ளுவர் மிக சுருக்கமாக சொல்லுகிறார். அதுக்கு அரண் சேர்ப்பதற்காகத்தான் இந்த எடுத்துக்காட்டுகள். அடுத்து, விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான், வடுமாற்றம் வாய்சோராவன் கணவன். அடுத்து 10ஆம் குறள் 690. இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவருக்கு உறுதி பயப்பதாம் தூது. இதையும் சொல்லலாம். அவன் தான் முன்ன எங்க ஆளுகளை விட்டு அடிச்சு விட்டேன் கொள்ளு விட்டேன்னு சொன்னான்ல, அதை பத்திலாம் இவன் கவலைப்பட மாட்டான். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவருக்கு உறுதி பயப்பதாம் தூது. இவன் தூது செல்லுகிற இடத்திலே இவனுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படலாம். அதுக்கெல்லாம் இவன் அஞ்சக்கூடாது. அப்படிப்பட்டவன் தான் தூதுவனா செல்ல முடியும். அப்படிப்பட்டவன் தான் தூதுவனா செல்லணும். தமக்கு இறப்பே ஏற்படுவதாக இருந்தாலும் தம் ஆட்சிக்குரிய நன்மையை கடைப்பிடியாக கொள்வதே தூதாகும் என்பது இதனுடைய நேரடி பொருள். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. இறைவர்க்கு என்பது தன்னுடைய அரசனுக்கு. இறை 39வது அதிகாரத்துல பார்ப்போம். அந்த இறை என்பது அவனுடைய அரசன். தூது சொல்ல வருபவனுக்கு ஊறு ஏற்படுத்துதல் ஆகாது என்பது போர் அறம். தூது சொல்ல வருபவனுக்கு எந்த விதமான ஊரும் ஏற்படுத்தக்கூடாது என்பது போர் அறம். அவ்வறம் பேனா ஒருவன் தூதனை ஒழித்து கட்ட திட்டமிட்டான் என்றாலும் அஞ்சாமல் தன் நாட்டு ஆள்வோன் கூற சொல்லியதை சொல்ல தவறக்கூடாது என்பது கருத்து. அஞ்சாமல் தன் நாட்டு ஆள்வோன் கூற சொல்லியதை சொல்ல தவறக்கூடாது என்பது கருத்து. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு பார்ப்போமா? கந்த புராணத்துல சூரபன்மன் என்கிற வில்லன் வருகிறான். இப்ப தீபாவளி முடிந்து 6ஆம் நாள் சஷ்டி என்று சொல்வார்கள். 6 நாள் விரதம் இருப்பார்கள். அந்த 6வது நாள் சூரன் வீழ்த்தப்படுவான். அதற்கு முன்னாலே வீரபாகுதேவர் என்கிற ஒருவன் படைத்தலைவனாக விளங்கி முருகப்பெருமானுக்கு உதவுகிறான் என்பது கந்தபுராணம். சூரபன்மன் வீரபாகுவிற்கு எல்லா விதமான இடையூறுகளையும் கொடுக்கிறான்.
பல்வேறு விதமான தோற்ற பிழைகள் எல்லாம் ஏற்படுத்துகிறான். என்றாலும் அதையெல்லாம் சாதித்து வீர சூரபன்மனிடம் இருந்து வீரவாகு விடுபடுவதுதான் அந்த தூதினுடைய சிறப்பு. அப்படி இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. இங்கே இறைவர்க்கு என்பது முருகப்பெருமான். தேவர்களுக்கு அவன் நிறைய இந்திரன் அவனுடைய வீட்டிலே ஏவல் புரிகிறான். தேவாதி தேவர்களுக்கெல்லாம் தலைவனாகி இந்திரன் முதலாயவர்கள் எல்லாம், இந்திரனும் அவன் முதலாகிய மற்ற தேவர்களும் அவனுக்கு ஏவல் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலேதான் முருகன் தூது அனுப்புகிறான் வீரபாகுவை. அங்கு தூது சென்ற வீரபாகு அவனுக்கு எச்சரிக்கை விடுக்கிறான். இடையூறு விளைப்பதற்காக எல்லா விதமான செயல்களையும் செய்கிறான் சூரபத்மன். இறுதி பயப்பினும் தன்னுடைய உயிருக்கு சேதம் ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்று எஞ்சாது இறைவருக்கு உறுதி பயக்கக்கூடிய தூதினை சொல்லி வந்தவன் வீரபாகு என்பது இதனுடைய கருத்து. மீண்டும் கவனியுங்கள். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர், எஞ்சாது இறைவர்க்கு என்று இருக்கும், எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. இதனுடைய திரண்ட கருத்து, தூய்மையுடன் சொல்லாற்றல் தூதனுக்கு வேண்டும். தூய்மையுடன் சொல்லாற்றல் தூதனுக்கு வேண்டும். இந்த தலைப்பினுடைய முடிவான கருத்து.